ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசியில் குரு பகவான் இருந்தால் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுப்பார் குரு பகவான்? தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். ராசி அதிபதியே ராசியில ஆட்சி நிலை பெறும்போது நன்மை பலன்களை மட்டுமே செய்வார். மேலும் ராசியில் உள்ள குரு பகவான் திக்பலம் அடைவார். ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திக்பலம் உண்டு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசியில் லக்னத்தில் உள்ள குரு பகவான் திக்பலம் அடைவார். திக்பலங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்ற கிரகங்களை விட லக்னத்தில் உள்ள குரு பகவானுக்கே பலம் அதிகம். லக்னத்தில் உள்ள குரு பகவான் பிற கிரகத்தோட தோஷம் இருந்தாலும் அடிப்படையில் லக்னத்தில் உள்ள குரு பகவான் நிவர்த்தி செய்து வைப்பார். லக்னத்திலே குரு பகவான் இருந்துச்சுனாக்கா எதிரி தொந்தரவு இருக்காது, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்காது. ஏன்னாக்கா பணத்துக்கு காரணம், தனத்துக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு தான். குரு பகவான் லக்னத்தில் அடிப்படையில் இருக்கும் பொழுது மற்ற பிரச்சனைலாம் தீர்த்து வச்சு லக்னத்தில் உள்ள குரு பகவான் நன்மை பலன்களை மட்டுமே வாரி வழங்குவார். குரு பகவான் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் சுபகிரகம் ஆவார். குரு தசை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 16 வருஷம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசியிலே குரு பகவான் இருந்து தனது தசை 16 வருஷம் நடைபெறும் பொழுது மேன்மையான பலன்களையே உயர்வான பலன்களையே கொடுப்பார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் நடக்கும். திருமணம் ஆகி குழந்தைங்க இல்லைனாக்கா குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பார். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணி வைப்பார். ஏன்னா தனக்காரனே தனஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பில்லை. அடிப்படையில் ராசி அதிபதியே ராசியில் இருக்கும் பொழுது மற்ற பிரச்சனை வந்தாலும் லக்னாதிபதி வலுவான நிலையில் இருக்கும்போது பிரச்சனைகளை முடித்து வைப்பார். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசியிலே குரு பகவான் ஆட்சி நிலை பெறும்போது குரு தசை 16 வருஷம் நடைபெறும் பொழுது அல்லது குரு பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் நடைபெறும் பொழுது குரு பகவான் நன்மை பலன்களை வாரி வழங்குவார். குரு தசை நடைபெறும் பொழுது நீங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கண்டிப்பா நீங்க போயிட்டு வாங்க. ஒரு கிரகத்தோட தசை நடக்கும்போது அந்த கிரகத்துக்கு உண்டான கோயிலுக்கு நீங்க கண்டிப்பா போயிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வம் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. நல்ல பலன்களே நடக்கும் உங்களுக்கு. நன்றி.